அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட மையத்தின் சார்பாக யார் அந்த VIP அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு வரோம். அதாவது வெறும் ராசி கட்டத்தை மட்டும் கொடுத்துட்டு நவாம்சம் கூட கொடுக்கறதில்ல. அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்து, டைமு, எங்கே பிறந்தாங்க, ராசி, நட்சத்திரம் எதையும் தசாபுத்தி எதையும் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா விஐபியினுடைய ஜாதகங்கள் தான் பார்க்குறோம். முடிஞ்ச அளவுக்கு இப்போ கண்டுபிடிச்சிட்டு வரோம். இது எட்டாவது ஜாதகம் பார்க்கலாங்க. இந்த ஜாதகர் மிதுன லக்னம், ரெண்டாம் இடத்துல சனி, மூன்றில் செவ்வாய் சந்திரன், அஞ்சில் கேது, ஏழில் குரு, ஒன்பதில் சூரியன் புதன், பத்தில் சுக்கிரன், பதினொன்றில் ராகு, இப்படி இருக்க பிறந்திருக்காங்க. இவர் ஒரு இந்த லக்னம் மிதுன லக்னம், லக்னாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்தில் மூணாம் அதிபதியோடு சேர்ந்து மூணாம் அதிபதி சூரியன் தன்னுடைய வீட்டை பார்க்குறார். ஆக லக்னம் நல்லா வலுத்திருக்கு. லக்னம் வலுத்துது அப்படின்னாவே இவங்களுடைய பிறப்பு சிறப்பான பிறப்பு. யாரோட சேர்ந்துருக்கு? சூரியனோட சேர்ந்துருக்கு. பாக்கியஸ்தானத்தில் நிறைந்து இருந்ததுனால பாக்கியங்கள் நிறைந்த பிறப்பு, நல்ல குடும்பம் அப்படின்னு அர்த்தம். மிதுன லக்னம். ஆக லக்னமும் லக்னாதிபதியும் சிறப்பாக இருக்குது. லக்னம் லக்னாதிபதி சிறப்பாக இருந்தாவே அந்த ஜாதகம் வெற்றி அடையும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். மூணாம் அதிபதியோட வேறு சேர்ந்துருக்கு. ரெண்டாவது ராசியை பார்க்கலாங்க. சிம்ம ராசி. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம். இந்த மூணில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் தான் இருக்கும். ஒன்றா மக நட்சத்திரமாக இருக்கலாம், பூர நட்சத்திரமாக இருக்கலாம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக இருக்கலாம். அதே மாதிரி சூரியன் சந்திரன் நேருக்கு நேராக பார்த்துக்கிறாங்க. இது வந்து பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கிறாங்க. அருமையான ஒரு யோகம். ரெண்டாம் இடத்துல சனி பகவான். ஆக ரெண்டில் இருக்கிற சனி, ஏற்கனவே புதன் கல்விக்கு அதிபதி புதன் ஒன்பதில் இருக்கிறதுனால ரெண்டில் சனி இருந்தும் படிப்பை தடை செய்யாது. ஏன்னா நாலாம் அதிபதி உயர்கல்வி பாக்கியத்தில் இருக்குது. லக்னாதி ரெண்டு லக்னாதிபதியும் புதன் தான் பாக்கியத்தில் இருக்குது. அதனால் தடை செய்யாது. ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி வேறு என்ன செய்யும் அப்படின்னா, அவங்களுடைய வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகள் வரும், கண்டிப்பான வார்த்தைகள் வெளியே வரும், கண்டிப்பு நிறைந்த வார்த்தைகள் வெளியே வரும். அந்த மாதிரி இருக்கும். சூரியனுடைய வீட்டில் சந்திரன் இருக்கிறதுனால, செவ்வாயும் இருக்கிறதுனால காரகோ பவனாஸ்தி. ஆக இந்த ஜாதகருக்கு பின்னாடி சகோதரர் கிடையாது. இந்த ஜாதகருக்கு பின்னாடி சகோதரர், ஏன்னா காரகோ பவனாஸ்தி செவ்வாய் இருக்கிறதுனால சகோதரர் இல்லை.
செவ்வாய் சந்திரன் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால இது சூரியனுடைய வீடு என்பதனால கண்டிப்பான ஒரு பேர்வழி அப்படின்னு சொல்லலாம். நாலாம் அதிபதி உயர்கல்வி பார்த்துட்டோம், கல்வி நல்லா இருக்குது. அஞ்சில் கேது, அஞ்சில் இருக்கிற கேது திருமணத்தை தடை பண்ணுவார். ஏன்னா ஏழாம் இடத்தை பார்ப்பார். அதே மாதிரி கேது அஞ்சில் இருந்தாவே புத்திர தோஷத்தை கொடுப்பார். ஆக குடும்பம் அடை அமைவதை, திருமணம் அமைவதை தடை செய்வார். அது மட்டும் இல்லை, ராசிக்கு மூணில் கேது இருந்தால் எந்த ல லக்னமாக இருந்தாலும் சரிங்க, ராசிக்கு மூணில் கேது இருந்தது அப்படின்னா திருமணம் இல்லை அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்குது. அதையும் நாம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஏழாம் இடத்துல குரு ஆட்சி நல்லா பவர்ஃபுல்லாக ஆட்சியில் இருக்குது. ஒன்பதில் சூரியன் புதன், இங்கேயும் காரகோபாவனாஸ்தி, சூரியன் ஒன்பதில் இருக்கிறதுனால தந்தையாரை இளமையிலேயே பிரிகிறார். இந்த ஜாதகர் தன்னுடைய தந்தையாரை இளமையிலேயே பிரிஞ்சிடறார், தந்தை மறைஞ்சிடுறார். காரணம் செவ்வாய் பார்க்குறாரு, இது சனியினுடைய வீடு, சனியினுடைய வீடு. செவ்வாயும் பார்க்குறாரு, காரகோ பாவனாஸ்தி, சுபகரங்கள் எதுவும் பார்க்கல. அதனால் தந்தையார் இவங்க சிறு வயசில் இருக்கும்போதே தந்தையார் மரணம் அடைந்தனர். அடுத்தது பத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன். ஆக சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். இந்த சுக்கிரன் யார்? அஞ்சாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி. இந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் கலை, சினிமா, நாடகம், அழகு சாதனங்கள், இந்த மாதிரி இதெல்லாம். ஆக இவருடைய தொழில் ஸ்தானத்திலேயே சுக்கிரன் இருக்கிறதுனால நடிப்பு இவருடைய தொழிலாக இருந்தது. நடிப்பு தான் இவருடைய தொழிலாக இருந்தது. சரி, குடும்ப வாழ்க்கை என்னாச்சு? இதை தான் பார்த்தோம். லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்துல குரு, இது வந்து பாதகஸ்தானம். பங்கப்படாமல் குரு ஸ்ட்ராங்காக இருக்கிறார். எல்லா செல்வங்களையும் கொடுப்பார், எல்லா நலன்களையும் கொடுப்பார், வண்டி வாகனம் சொத்து பத்து அத்தனையும் கொடுப்பார். மக்கள் செல்வாக்கு இல்லாமல் கொடுத்துருக்கார். ஆனால் குடும்பத்தை கொடுக்க மாட்டார். காரணம் ரெண்டு விதிகள் இருக்குது. ஒன்று பாதகாதிபதி, ரெண்டாவது சந்திரனுக்கு மூணில் கேது, லக்னத்துக்கு அஞ்சில் கேது. அதனால் இவருக்கு இறுதி வரை திருமணம் நடைபெறவில்லை.
பத்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சம். அதனால் இவங்க தொழிலே சின்ன வயசில் நாடகம், சினிமா அப்படின்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பதினொன்றில் ராகு. ஆக மூத்த சகோதரனுடைய உறவும் சகோதரமும் இல்லை. இப்படி இருக்க இந்த ஜாதகர் எதிர்காலத்தில் என்னவா ஆனார்? லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சம். அதே மாதிரி ராசிக்கு பத்தாம் இடத்துல, ராசிக்கு பத்து பாருங்க, ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்தாம் அதிபதி சுக்கிரன் உச்சம். ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன் உச்சம், லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி குரு ஆட்சி. ஆக லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியும் வலுத்திருக்கு, ராசிக்கு பத்தாம் அதிபதியும் வலுத்திருக்கு. நம்ம இந்தியாவில் இருக்கிற மிகச்சிறந்த அரசியல் தலைவர்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியும் ராசிக்கு பத்தாம் அதிபதியும் பங்கப்படாமல் ஆட்சி உச்சமாக பலமாக இருப்பாங்க. ஆக இவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தார். மிக உயர்ந்த பதவி. ஏன்னா லக்னத்துக்கு பத்து உச்சம், ராசிக்கு பத்தும் ஆட்சி. அதனால் மிகச்சிறந்த பதவி தமிழ்நாட்டில் அரசியல் எது அப்படின்னா முதலமைச்சர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இவங்க தான் தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெய் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அவங்களுடைய ஜாதகம்தான். சகோதரக்காரகன் இல்லை, குடும்பமும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேது ராசிக்கு மூணில் கேது இருக்குது. அதே மாதிரி காரகோ பாவனாஸ்தி இங்கே தந்தையாரியும் பிரிஞ்சிருச்சு. எதிர்காலத்தில் நல்ல ஒரு அரசியல் தலைவராக இருந்து மறைந்தார். மீண்டும் இன்னொரு ஜாதகத்தை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.